வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாதத்தை தோற்கடித்த மஹிந்தவுக்கு பாதுகாப்பு அவசியம், ஆளும் தரப்புக்கு எடுத்துரைத்த விமல். அனர்த்த உயிரிழப்புகளுக்கான இழப்பீட்டுத் தொகை அதிகரிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் நிர்மாணிக்கப்படவுள்ள ஆயிரக்கணக்கான புதிய வீடுகள். உலக நாடுகளுக்கு எரிபொருள் விநியோகிக்கும் மையமாக இலங்கை மாறும், அமைச்சர் விஜித நம்பிக்கை. ட்ரம்பை விட அனுரகுமார கூடுதலாக வேலை செய்துள்ளார், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டு. சுவாச நோய்களினால் பாதிக்கப்படும் சிறுவர்கள், விசேட வைத்திய நிபுணர் விடுத்த அறிவுறுத்தல். முன்னூறு ரூபாவாக உயரும் தேங்காய் விலை, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. போலீஸ் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுர விடுத்துள்ள உத்தரவு. கனடாவில் கோர விபத்து, தந்தையும் மூன்று வயது மகளும் பரிதாப மரணம். தொடர்ந்தும் வான்பாயும் ஐம்பத்தி ஆறு பாரிய நீர்த்தேக்கங்கள். ரயில் டிக்கெட்டுகளை அதிக விலைக்கு விற்பனை செய்யும் மோசடி, ஒருவர் கைது.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இந்த நாட்டில் பயங்கரவாதத்தை தோற்கடித்தார் என்றும் இதன் காரணமாக அவரது பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
தேசிய சுதந்திர முன்னணி கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் இன்னும் எதிர்க்கட்சியில் இருப்பதாக நினைத்து கொண்டு செயல்படுவது போல தோன்றுகிறது. இந்த செயல்பாடு மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை மறக்கச் செய்கிறது. இந்தியாவுடன் கையெழுத்திடப்படும் ஒப்பந்தங்கள் பற்றிய பிரச்சனைகள் மக்களிடம் இருந்து மறைக்கப்பட்டுள்ளன. எட்கா ஒப்பந்தம் பற்றிய பிரச்சனைகள் முடக்கப்பட்டுள்ளது. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் மஹிந்த ராஜபக்ஷ ஒரு ஆபத்தை எடுத்து இந்த நாட்டில் பயங்கரவாதத்தை தோற்கடித்தார் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அத்தகைய நபருக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று சொல்ல முடியாது. மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எதிராக வாக்களித்தவர்கள் கூட அவரின் பாதுகாப்பு முழுமையாக நீக்கப்படுவதை விரும்ப மாட்டார்கள். இந்த நாட்டில் உள்ள பிரச்சனைகளுக்கு சரியான பதில் கிடைக்க வேண்டும். இல்லையெனில் தற்போதைய அரசாங்கத்தின் ஆட்சி நீண்ட காலம் நீடிக்காது என்றார்.
அனர்த்தங்களினால் ஏற்படும் உயிரிழப்புகளுக்கான இழப்பீட்டுத் தொகையை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாவிலிருந்து ஒரு மில்லியன் ரூபாவாக அதிகரிப்பதற்கு அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளது.
பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தலைமையில் கொழும்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வைத்த இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதன்போது சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவிகளை வழங்கும் வகையில் வானிலை ஆராய்ச்சி நிலையம் மற்றும் பாதுகாப்பு அமைச்சு உள்ளிட்ட நிறுவனங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் உள்ளன. அத்துடன் மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், அரசு அதிகாரிகள், முப்படையினர், காவல்துறை, சிவில் பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் பிற நிவாரண அமைப்புகள் அனைத்தும் அனர்த்த நிவாரண பணிகளில் ஈடுபட்டுள்ளன. ஜனாதிபதியின் உத்தரவுக்கமைய அனர்த்த நிவாரண சேவைகளுக்காக முப்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்தவர்களுக்கு தினசரி உணவு பங்கீட்டு கொடுப்பனவுக்காக ஒருவருக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் தொடக்கம் குடும்ப அளவை பொறுத்து நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் பெருந்தோட்ட மக்களுக்காக நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது புதிய வீடுகள் நிர்மாணிக்கப்படும் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தால் குத்தகைக்கு விடப்பட்ட பிராந்திய பெருந்தோட்ட நிறுவனங்களின் உயர் அதிகாரிகளுடன் பெருந்தோட்ட மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், இந்திய உதவியுடன் கட்டப்படவுள்ள பத்தாயிரம் வீடுகளில் ஆயிரத்தி முன்னூறு வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. இதேவேளை நான்காயிரத்து முன்னூற்றி ஐம்பது வீடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் கட்டப்படுவதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பெருந்தோட்ட மக்களுக்காக மேலும் நான்காயிரத்து முன்னூற்றி ஐம்பது வீடுகள் கட்டப்பட்டு அந்த வீடுகள் வழங்கப்படும். மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாட்டில் வீட்டு உரிமையை பொறுத்தவரை அது தேசிய அளவில் எண்பத்தி மூன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதமாகவும் தோட்டங்களில் ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாகவும் உள்ளது. இது மிக குறைந்த எண்ணிக்கையாகும். தேசிய வறுமை விகிதம் பத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீதமாக இருந்தாலும் தோட்டங்களில் வறுமை விகிதம் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதமாக உள்ளது. பெருந்தோட்ட மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதன் மூலம் வீட்டு வசதி பிரச்சினைக்கு உடனடி தீர்வுகளை வழங்குவதே இதன் நோக்கம். அரசியல் சலுகைகளின் அடிப்படையில் வீடுகள் கட்டப்பட்டு தோட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டன. ஆனால் புதிய அரசாங்கத்தின் கீழ் இந்த புதிய வீடுகள் தகுதியான தோட்ட மக்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என உறுதியளித்துள்ளார்.
அமைச்சர்களுக்கு அதிசொகுசு உத்தியோகபூர்வ இல்லங்கள் வழங்கப்படுவதை இடைநிறுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
அவ்வாறான முப்பது இல்லங்கள் தொடர்பில் தற்போது மதிப்பீட்டு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். இதற்கு மேலதிகமாக உத்தியோகபூர்வ இல்லங்களாக அமைச்சுகளின் கீழுள்ள இருபது இல்லங்கள் தொடர்பாக மாவட்ட மட்டத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள பதினைந்து பங்களாக்கள் தொடர்பிலும் மதிப்பீடு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சுற்றுலா தொழில்துறையை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பயனுள்ள செயல்பாடுகளுக்காக குறித்த இல்லங்களை பயன்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு அருகில் சீனாவின் சினோபெக் நிறுவனம் நிர்மாணிக்கவுள்ள எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் உள்ளூர் சந்தைக்கு வெளியிடப்படும் எரிபொருளின் சதவீதம் குறித்து உடன்பாடு ஒன்றை எட்டுவதற்கு சுமார் ஒரு மாதமாகும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர் இது தொடர்பான உடன்பாடுகள் அண்மையில் கச்சாத்திடப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து எந்த நாடுகளுக்கு எரிபொருள் ஏற்றுமதி செய்யப்படும் என்பது குறித்து சினோபெக் நிறுவனமே இறுதி முடிவுகளை எடுக்கும். சீன அரசின் சினோபெக் நிறுவனம் தொடர்பான நிலம் மற்றும் ஏனைய பிரச்சினைகளை விரைவில் தீர்ப்பதே இலங்கையின் நோக்கமாகும். உதாரணமாக சிங்கப்பூர் எந்தவொரு எரிபொருளையும் உற்பத்தி செய்யாத ஒரு நாடாக உள்ளது. எனினும் அந்த நாடு இன்று உலகின் பல நாடுகளுக்கு எரிபொருள் விநியோகிக்கும் ஒரு மையமாக செயல்படுகிறது. எனவே சினோபெக் நிறுவனத்தினால் எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னர் இலங்கையும் அவ்வாறானதொரு எரிபொருள் மையமாக மாறும் என்றும் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை விடவும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூடுதலாக வேலை செய்துள்ளார் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ட்ரம்ப் கடந்த நவம்பர் மாதம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். பதவி பிரமாணம் செய்து கொள்ளும் வரையில் ஆயத்தமாவதற்கு அவருக்கு கால அவகாசம் இருந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு பதவி பிரமாணம் செய்து கொள்வதற்கு எழுபத்தி ஐந்து நாட்கள் கால இடைவெளி காணப்பட்டதால் ஆட்சிக்கு தேவையான அரச இயந்திரத்தை உருவாக்க முடிந்தது. டொனால்ட் ட்ரம்பிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் வாதம் ஏற்புடையதல்ல என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ட்ரம்ப் எழுபத்தி ஐந்து நாட்களில் செய்யாத வேலைகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறுபத்தி மூன்று நாட்களில் செய்துள்ளார் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் உலக சுகாதார ஸ்தாபனத்தை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் இவ்வாறான நடவடிக்கைகளை எதிர்க்கட்சிகள் போற்றக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சாதாரண மனிதர்களின் பிள்ளைகள் இன்று நாட்டின் முக்கிய ஆட்சி பொறுப்புகளை வகிப்பதாகவும் அதனை வரவேற்க வேண்டுமே தவிர விமர்சனம் செய்யக்கூடாது எனவும் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கான கனடா தூதுவர் டேவிட் மெக்கின்னனுக்கும் தமிழ் தேசிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் முக்கிய சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
இந்த சந்திப்பு நேற்று புதன்கிழமை கொழும்பில் உள்ள கனடா தூதுவரின் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது தமிழ் மக்களின் சமகால அரசியல் விவகாரம் மற்றும் புதிய அரசமைப்பு தொடர்பில் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகளை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை சிறுவர் வைத்தியசாலை அல்லது அருகிலுள்ள அரசு வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லுமாறு சிறுவர் சுவாச நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் சன்னடி சில்வா பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
சுவாச நோய்கள் தொடர்பான சர்வதேச மாநாடு குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பில் நேற்று அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த நோய்களில் இருந்து விடுபட மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் வழங்கப்படும் இன்ஹேலர்களின் பயன்பாடு மிகவும் முக்கியமானது என்றும் அவர் கூறினார். குழந்தைகளுக்கு ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச நோய்கள் வர வாய்ப்புகள் அதிகம் எனவும் மரபணு தாக்கம் உள்ள குழந்தைகளுக்கு ஆஸ்துமாவை உருவாக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் மூன்றில் ஒருவர் ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என களுபோவில தெற்கு கொழும்பு போதனா வைத்தியசாலையின் சுவாச நோய் நிபுணர் டாக்டர் ஆஷா சமரநாயக்க தெரிவித்துள்ளார். இதனால் தான் ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவ சிகிச்சை பெறுவது அவசியம் எனவும் வீட்டில் ஒருவர் தடிமனால் பாதிக்கப்பட்டால் வீட்டில் இருக்கும் கர்ப்பிணி தாய், குழந்தை அல்லது வயதானவர்களை அது தொற்றக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளார்.
தென்னை சார்ந்த உற்பத்தி தொழிலுக்கு குறைந்தபட்சம் நூறு மில்லியன் தேங்காய்களையாவது உடனடியாக இறக்குமதி செய்யாவிட்டால் சந்தையில் தேங்காய் ஒன்றின் விலை முன்னூறு ரூபாய் வரையில் உயரும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தேங்காய் கைத்தொழில் சபையின் தலைவர் ஜெயந்த சமரகோன் இதனை தெரிவித்துள்ளார். கைத்தொழில் துறையினர் அதிக விலைக்கு தேங்காய்களை கொள்வனவு செய்வதால் நுகர்விற்கான தேவையான தேங்காய் இருநூற்றி ஐம்பது முதல் முன்னூறு ரூபாவாக உயரும் எனவும் தெரிவித்தார். கைத்தொழில் துறைக்காக நூறு மில்லியன் தேங்காய் பால், உறைந்த தேங்காய் துருவல் அல்லது துருவிய காய்ந்த தேங்காய்களை உடனடியாக இறக்குமதி செய்யுமாறு அரசாங்கத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு அரசாங்கத்திடம் சாதகமான பதில் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தென்னை ஆராய்ச்சி நிறுவனத்தின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் நாட்டின் தேங்காய் அறுவடையானது எழுநூறு மில்லியனுக்கும் அதிகமான தேங்காய்களினால் குறைந்துள்ளது. தொடர்ந்து தேங்காய் தட்டுப்பாடு காரணமாக தேங்காய் விலை அதிகரித்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளார்.
தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
இந்த கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசில் சில இடமாற்றங்களை மேற்கொள்ள போலீஸ் ஆணைக்குழு தயக்கம் காட்டுவதாக ஜனாதிபதி anurakumaradissanayake அண்மையில் மக்கள் சந்திப்பொன்றில் குற்றம் சாட்டியுள்ளார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் செயல்பாடுகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கு அறிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசியலமைப்பு ரீதியில் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாக சட்ட ரீதியாக தமது கடமைகளை மேற்கொண்டு வருவதாக தேசிய போலீஸ் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு அறிவித்துள்ளது. போலீஸ் ஆணைக்குழுவின் செயல்பாடுகளை சுயாதீனமாக நடத்துமாறு பணிப்புரை விடுத்துள்ள ஜனாதிபதி anurakumaradissanayake அதன் பணிகளில் எவ்வித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது எனவும் உறுதியளித்துள்ளார். இக்கலந்துரையாடலில் போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் ஏனைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் திருமண வயது வரம்பை பொதுவான வயது வரம்பிற்கு கொண்டு வருவதற்கான முன்மொழிவு பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களின் மன்றத்தால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேரவை நேற்று முன்தினம் அதன் தலைவி அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் தலைமையில் கூடிய போது இது தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர், இலங்கையில் திருமண வயது வரம்பை திருத்துவது குறித்து கவனம் செலுத்தியுள்ளார். அதன்படி இலங்கையில் தற்போதுள்ள பல்வேறு திருமண சட்டங்களின்படி தற்போதுள்ள திருமண வயது வரம்பை பொதுவான வயது வரம்பிற்கு கொண்டு வருவதற்கு தேவையான திருத்தங்களை தயாரிப்பதற்கு சிவில் அமைப்புகள் மற்றும் தொடர்புடைய தரப்பினரிடமிருந்து முன்மொழிவுகளை பெற்று மன்றத்தின் மூலம் உறுதி பரிந்துரைகளை தயாரிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. இதற்கிடையில் குழந்தை என்ற சொல்லுக்கு சரியான விளக்கம் அளிக்க தேவையான திருத்தங்களை மேற்கொள்வது குறித்தும் பெண் கவுன்சிலர்கள் மன்றத்தில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் மன்றத்தின் பிரதி தலைவர்களான சட்டத்தரணி சமிந்திரினி கிரியெல்ல, சமன்மலி குணசிங்க மற்றும் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
கனடாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் தந்தையும் அவரது மூன்று வயது மகளும் உயிரிழந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இவ்விபத்து கடந்த இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. புஷ்பராசா பகீரதன் மற்றும் அவருடைய மகள் ட்ரியானா ஆகியோரை இவ்விபத்தில் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து குறித்து மேலும் தெரிய வருகையில், வாகனம் ஒன்றில் மோதுண்டு விபத்துக்குள்ளான நிலையில் குறித்த நபர் வாகனத்தை விட்டு கீழே இறங்கி மகளை தூக்கிக் கொண்டு வீதியின் மறுமுனைக்கு செல்ல முயற்சித்த போது மற்றொரு வாகனம் குறித்த இருவர் மீது மோதியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் குறித்த இருவரும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் பின்னர் சிகிச்சை பலனின்றி இருவரும் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வாகன விபத்தில் மூன்று வாகனங்கள் தொடர்பு பட்டிருந்ததாகவும் ஒரு வாகனத்தின் சாரதி சம்பவ இடத்தை விட்டு தப்பி சென்று விட்டதாகவும் மத்திய காலத்தில் விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் அந்த நாட்டு போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஐம்பத்தி ஆறு பாரிய நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்து வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. ராஜாங்கனை, சேனாநாயக்கு, சமுத்திரம், மின்னேரிய, பதவிய, கவுடுள்ள, லுணுகம் வெகர உள்ளிட்ட நீர்த்தேக்கங்கள் இவ்வாறு வான் பாய்கின்றன. அறுபது சிறிய குளங்களும் வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. மழையுடனான வானிலையால் மல்வத்து ஓயாவின் தந்திரிமலை பிரதேசம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. ஜானோயா பெருக்கெடுத்ததால் கொரவப்பத்தான பகுதியில் சிறிய அளவில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த மூன்று மாதங்களில் இருநூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள மூன்று பெரிய திட்டங்களுக்கு நிதியளிக்க உலக வங்கி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலக வங்கியின் தெற்காசியாவிற்கான துணை தவிசாளர் மார்டின் ரைசர் இலங்கைக்கான தனது இரண்டு நாள் பயணத்தை நேற்று முடித்துக் கொண்டார். இலங்கைக்கு இரண்டு நாள் விஜயம் மேற்கொண்ட அவர் ஜனாதிபதி anurakumaradissanayake, பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் பிற அரசு அதிகாரிகள், தனியார் முதலீட்டாளர்கள் மற்றும் மேம்பாட்டு பங்காளிகளை சந்தித்து இலங்கையின் பொருளாதார மீட்சி மற்றும் நீண்டகால வளர்ச்சிக்கான நாட்டின் தொடர்ச்சியான முயற்சிகள் குறித்து கலந்துரையாடல்களை நடத்தினார். இந்த நிலையில் அடுத்த மூன்று மாதங்களில் இருநூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள மூன்று பெரிய திட்டங்களுக்கு நிதியளிக்க உலக வங்கி திட்டமிட்டு மீண்டும் தனது ஆதரவை உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி குறித்த திட்டங்கள் கிராமப்புற மேம்பாடு மற்றும் கல்விக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் தனியார் முதலீட்டை ஈர்க்கும் வசதியை ஏற்படுத்தும் நோக்கிலும் முன்னெடுக்கப்படவுள்ளது. இதேவேளை எதிர்வரும் ரமலான் நோன்பு காலத்தை முன்னிட்டு சவுதி அரேபியா இலங்கைக்கு ஐம்பது மெட்ரிக் டன் பேரிச்சம்பழங்களை இம்முறை நன்கொடையாக வழங்கியுள்ளது. இந்த நிலையில் பேரிச்சம்பழங்கள் நாட்டிற்கு கிடைத்துள்ளதாகவும் அவற்றை பள்ளிவாசல்களுக்கு விநியோகிக்க தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனிபர் முலப்பர் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி கரணவாய் பகுதியில் தொடர்ச்சியாக இலங்கை தொலைத்தொடர்பு சேவைக்குரிய வயர்கள் திருடர்களால் அறுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் எட்டு முறைப்பாடுகள் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் இது தொடர்பில் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அரச சொத்தான ஸ்ரீலங்கா டெலிகாம் இணைப்பு வயர்கள் அறுக்கப்படுவதனால் அப்பகுதியில் தொலைத்தொடர்பு பாதிக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அரச சொத்துக்கள் நாசமாக்கப்படுவதற்கு எதிராக நடவடிக்கை ஏதும் எடுக்கப்படுவதில்லை என்று பெயர் குறிப்பிட விரும்பாத உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டினருக்கு அதிக விலைக்கு ரயில் டிக்கெட்டுகளை விற்பனை செய்யும் மோசடியில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி குற்றத்தடுப்பு பணியக அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்ட சுற்றிவளைப்பில் கண்டி சுதுகும்பொழு பகுதியில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கண்டி சுதுகும்பொழு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர் என்று தெரியவந்துள்ளது. ஒடிசி ரயிலுக்காக ஆன்லைனில் வாங்கிய இருபத்தி ஒரு ரயில் டிக்கெட்டுகளும் அந்த ரயில் டிக்கெட்டுகளை விற்பனை செய்வதன் மூலம் ஈட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்து அறுநூற்றி எழுபது ரூபாய் பணமும் இதற்கு முன்னர் ரயில் டிக்கெட் விற்பனை பற்றிய தகவல் பதிவு செய்யப்பட்டு நூற்றி முப்பது குறிப்புகளும் கையடக்க தொலைபேசி ஒன்றும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.